சாயந்தரம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நிம்மதியா டிவி பார்க்கணும்னு உட்காந்தா, இப்ப டிவியை திறந்தா சீரியல்னு அப்படி பேர்ல
Your mouth. Ha ha ha. வந்துச்ச feelings feelings.
இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. டேய் டேய் எப்படி இருந்த டிவி இண்டஸ்ட்ரிடா டேய். சன் டிவி, விஜய் டிவிலாம் இந்த மாதிரி ஐகானிக் சீரியல் தானே ஃபேமஸ் ஆச்சு. அப்படி இந்த மாதிரி ஐகானிக் சீரியல்ஸ் டிஆர்பில எங்கேயோ உச்சம் தொட்டு சீரியல் இருந்து டிவிக்கே பெருமை பார்த்த சன் டிவில டிஆர்பில எகிர வைத்த சீரியல் என்னன்னு வாங்க பார்ப்போம். Welcome to Minima Theatre YouTube channel.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை.
இது வரைக்கும் சீரியல்னா நம்பர் ஒன் அப்படின்னு யாரை கேட்டாலும் கண்ணை மூட்டு ஒரே ஒரு சீரியல் தான் சொல்லுவாங்க. சின்னவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீரியல் அதுதான் Metti Oli தான். ஹோ மெட்டி ஒலி தான்.
மெட்டி ஒலியிலேருந்து நான் பார்த்துக்கேன். அப்போ அந்த சீரியல் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
பிரம்மாண்ட செட்லாம் இல்லைங்க. இப்ப வர சீரியல் மாதிரி ஓவர் மேக்கப்லாம் இல்லைங்க. நம்ம அக்கா, நம்ம அம்மா, நம்ம அத்தை எப்படி நம்ம வீட்டுல இருப்பாங்களோ, எப்படி வந்து நம்ம வீட்டுல இருந்து சகஜமா தரையில உட்காந்து பேசுவாங்களோ, எப்படி ஓவர் அல்டாப்பா இல்லாம இருப்பாங்களோ, அப்படி யதார்த்தமா எடுக்கப்பட்ட சீரியல் தான் Metti Oli.
வீட்டின் கதாநாயகியான சரோ என்கிற சரோஜா. வீட்டின் நிதி.
சீரியலோட வெற்றியுமே தான். எல்லாருமே தான் வீட்டுல ஒரு ஸ்டோரி நடக்குதுன்னு கனெக்ட் பண்ணி பார்த்தாங்க. சன் டிவில தினமும் நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து ஒளிபரப்பு ஆச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது எபிசோடு கிட்ட ஒளிபரப்பு ஆயிருக்கு. எனக்கு இந்த சீரியல் ஃபர்ஸ்ட் டைம் டெலிகாஸ்ட் ஆகும்போது மூணு வயசு நாலு வயசு இந்த மாதிரி தான். ஆனா எல்லாரும் ஒரு படத்தை நாலு தடவை அஞ்சு தடவை பார்ப்பாங்கன்னா இது வரைக்கும் மெட்டி ஒலியை நாலு தடவை நான் பார்த்திருக்கேன்னு சொன்னா நம்புவீங்களா?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஆமா, சன் டிவில வந்து ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு தாட்டி டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோவிட் டைம்ல எகைன் வந்து சன் டிவில டெலிகாஸ்ட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல. ஆனா சைமல்டானியஸா மூணு டிவில டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இப்ப எகைன் மூணு டிவில காலையில பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியல் எல்லாம் விடுங்க, இந்த பாட்டுக்கு நாங்க அந்த காலத்துல போட்டுக்கிட்டு ஆடுவோம் பாருங்க.
அம்மி மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குலம.
ஆஹா, அப்படிப்பட்ட பாட்டுங்க. இந்த பாட்டுக்காகவே இந்த சீரியலை உட்காந்து பார்த்த ஒரு கூட்டம் இருக்குங்க.
அம்மி மிதித்து அருந்ததி முகம் பார்த்து.
இந்த சீரியல்ல கதை அப்படின்னு பார்த்தா வெரி வெரி சிம்பிள் ஸ்டோரி தாங்க. சிதம்பரம் ஒரு அப்பா அஞ்சு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. அந்த அஞ்சு பொண்ணுங்க வீட்லயும் ஒவ்வொரு ஹஸ்பண்ட் ஒவ்வொரு மாதிரி அந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனைகள் தாங்க சீரியல் போய்கிட்டு இருக்கும். என்னங்க ரொம்ப சிம்பிளா இருக்கு ஸ்டோரின்ட்டு அந்த டைரக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுதான் அந்த சீரியலோட பெரிய பிளஸ்.
எளிய மனிதர்களா இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சோம். அதுக்கப்புறம் அந்த கதையை போய் மக்கள்கிட்ட சேர்ந்த விதத்துல ஒரு சின்ன திரையை புரட்டி போட்ட ஒரு தொடர் அது.
எத்தனையோ பேர் அந்த சிதம்பரத்தை தன்னோட அப்பாவா பார்த்தாங்க.
இடத்துல நான் இருந்திருந்தா நாலு லட்சமா இருந்தா கூட சட்டுன்னு கொடுத்து பத்திரத்தை முடிச்சு.
அளவுக்கு ஒரு பிரச்சனையும் கூடாது அப்படின்றதுக்காக கோயில்ல அர்ச்சனை பண்ணாங்க. அந்த காலத்துல எல்லாம் உண்டு.
மாமா விடுங்க.
அந்த காலத்துல உள்ள பொண்ணுங்க கோபி மாதிரியும் செல்வம் மாதிரியும் எனக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்ட காலமும் உண்டு. முக்கியமா இந்த ஒரு கேரக்டர் தான் rival force of the Metti Oli, Rajam.
எல்லாம் உன் பொண்டாட்டியும் அவ தங்கச்சியும் தான்டா.
இந்த கேரக்டர் வந்து அந்த நேரத்துல ரொம்ப வில்லன் முக்கியம் காட்டாங்க. அதாவது அவங்களே ஒரு நீயா நானா இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காங்க, நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த அந்த டைம்ல மெட்டி ஒலி டைம்ல வந்து ஏதோ கோயிலுக்கு போகும்போது என்னை பார்த்து அடிக்க வருவாங்க, ஏன் இப்படி பண்றீங்க, இப்படி கொடுமை பண்றீங்க அப்படின்ட்டு என்ன பார்த்து நிறைய மாமியார் மாறின கதை உண்டு, அதனால அந்த நேரத்தை வெளியே போறதை அவாய்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ராஜம், அதாவது சாந்தி வில்லியம்ஸ்.
ஏகப்பட்ட பேர் திட்டியிருக்காங்க. என்னன்னா, அந்த மெட்டி ஒலி பண்ணும்போதே ரொம்ப வெளியிலயே போக முடியாது. வெளியில போனாலே பாக்குறவங்க ஐயோ அந்த ராட்சசி போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இந்த சீரியல் தான் முதல் தடவையா ஆம்பளைங்களே உட்காந்து பார்க்க வச்சுச்சு. ஏங்க அந்நேரத்துல சூப்பர் ஸ்டார் இருக்கிற ராஜ்குமார், அதாவது இப்ப சிவராஜ்குமார் தான் அவரோட அப்பா, அந்த நேரத்துல எம்ஜிஆர் மாதிரி அங்கேயும் அவர் சூப்பர் ஸ்டார். அவரு வந்து இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய ஃபேனா. சீரியல் ஆர்டிஸ்ட பாக்குறதுக்காகவே கர்நாடகால இருந்து இங்க வந்து அவங்களோட போட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க. கர்நாடகா கொடுங்க, நம்ம தமிழ்நாட்டுல கலைஞர் கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆளு, அவரு எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் நைட்டு ஒன்பது மணிக்குனா இருப்பா வந்துடுற அப்படின்ட்டு ஒன்பது டு ஒன்பது மெட்டி ஒலி பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை பண்ணுவாராம். இதை வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. போஸ், தனம், ரவி, லீலா, பவானி, விஜி, கோபி, லக்ஷ்மண மாமா, செல்வம், நிர்மலா, சந்தோஷ், கிளவி, சிதம்பரம், குமார், இந்த மாதிரி இத்தனை கேரக்டர் இன்னமும் தமிழ்நாடு மனசுல நீங்காம இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
மெட்டி ஒலியை விட நல்ல ஒரு சீரியல், மெட்டி ஒலி மாதிரியாவது ஒரு சீரியல் இருக்குன்னு ஏதாவது ஒருத்தர் கமெண்ட் போட சொல்லு.
இந்த டைரக்டர் திருமுருகன் வந்து இன்னுமே அவரே நினைச்சாலும் அப்படி ஒரு சீரியல் ரீகிரியேட் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நாதாஸ்வரம் வந்திருக்குன்னு நிறைய சீரியல் வந்திருக்கு, ஆனா இதுக்கு ஈக்குவலா கூட வர முடியல. அதுதான் நிதர்சனமான உண்மை.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
நைன்டிஸ் கிட்ஸ்க்கு மெட்டி ஒலி அருமை ரொம்ப ரொம்ப புரியும். இந்த டூ கே கிட்ஸும் அந்த சீரியலை பார்த்து அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க பாருங்கண்ணா அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதுதான் கோலங்கள் கோலங்கள்.